பார்க்க போகிறது சுருக்குகள் தான். அது போன வீடியோட கண்டினியூஷன். இப்போ அதில் பாருங்கள், நூற்றி அறுபத்தி ரெண்டு சின்ன நம்பராக கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க. எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இன்ட்டு அது இதை படித்து முடிக்கிறதுக்கே நம்ம நேரம் ஆகும். அதனால் டேரெக்டாக சம்முக்கு போயிடுவோம். இந்த மாதிரி ரெண்டு முறை ஒரு நம்பரை கொடுத்துட்டு இன்னொரு நம்பரை ரெண்டு முறை பெருக்கிட்டு நடுவில் மைனஸ் கொடுத்துட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு நம்பர் கொடுத்துருந்தா அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு முறை இந்த நம்பரையும் அந்த நம்பரையும் கூட்டிட்டு இதே மாதிரி இன்னொரு இன்னொரு முறை அந்த நம்பரையும் அந்த நம்பரையும் கழிச்சிடணும். பாருங்கள், ஏழாயிரத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மைனஸ் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. எல்லா நம்பரும் சேமாக இருக்குது. ஏழு நாலு மூணு, மிச்சம் எல்லாம் ஜீரோ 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 தான் வரும். இப்போ எவ்வளோ வருது? முப்பதாயிரம் வருது. ஸோ அப்போ முப்பதாயிரத்தை விட்டுறணும். அடுத்து பாருங்கள், இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஆறு, எட்டு எட்டு பதினாறுக்கு ஆறு, மிச்சம் ஒன்று, ஒம்பது ஒம்பது பதினெட்டு, ஒன்று பத்தொம்போதுக்கு ஒம்பது, மிச்சம் ஒன்று, பத்து ஒன்று பதினொன்றுக்கு ஒன்று, மிச்சம் ஒன்று, ஏழு நாலும் பதினொன்று ஒன்று பன்னெண்டு. இப்போ பன்னிரெண்டு, ஓ ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இதுதான் ஆன்சர். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு நம்பர் பெருசாக இருக்கும், அப்போ அது பயந்துடக்கூடாது, இதே மாடலில் போட்டுடணும். அடுத்தது பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மைனஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று. பக்கத்தில் இங்கே ஒன் பை நாலாயிரத்தி முந்நூற்றி அதே நம்பரை ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம போடணும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இதை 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 விட்டுருங்க, ஃபஸ்ட் நம்ம போட்ட மாதிரியே போட்டுருங்க. ஒரு முறை கூட்டிகிட்டு ஒரு முறை கழிச்சிருங்க. நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறோட ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றை கூட்டணும் ஃபஸ்ட்டு. ஏழு ஏழு அஞ்சு பன்னெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ஒன்று, நாலு, அப்போ எவ்வளோ? ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு வருது. அப்போ அதே மாதிரி ஒரு முறை கழிச்சோம்னா அஞ்சு, பதினஞ்சில் ஏழு போணுச்சுன்னா எட்டு, அப்புறம் ஒன்று, ரெண்டில் ஒன்று போணுச்சுன்னா ஒன்று, நாலில் ரெண்டு போணுச்சுன்னா ரெண்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு வரும். ஸோ அதை விட்டுறணும் எப்போதுமே. அப்போது மிச்சம் இருக்கிறது ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. அப்போது இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க, இன்ட்டுக்கு அப்புறம் ஒன் பை அந்த நம்பர்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க, ஒரு தடவை கூட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே ஒன் பை இப்போ இந்த நம்பரை கொடுத்து எழுதிக்கணும். இந்த நம்பர் தான் விட்டுருவோமா? இதோட ஆன்சர் வந்து என்னது நம்மளுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு இன்ட்டு ஒன் பை இது ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? அதே நம்பர் தான் வரும், ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. ஒன்றுமே இல்லை. இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணோம்னா ஆன்சர் என்ன வரும்? ஒன்று தான் வரும். ஸோ ஆன்சர் ஒன்று. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரியே போட்டுட்டு என்ன பண்ணணும், நம்ம ஒன் பை அதை கூட்டிகிட்டு இங்கே உள்ள ஆன்சரை இதுக்குள்ளே ஆன்சரை போட்டோம்னா நம்மளுக்கு ஒன்று ஆன்சர் வந்துடும். அடுத்தது பாருங்கள், எட்டு புள்ளி ஒன்பது நாலு இன்ட்டு எட்டு அதே மூணு தடவை கொடுத்துட்டு மைனஸ் இன்னொரு நம்பரை மூணு தடவை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி கீழேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஒண்டி நம்ம பார்த்துக்கணும். மூணு நம்பரை ஒரே தடவை கொடுத்துட்டு மைனஸ் அதே மாதிரி வேறு ஒரு நம்பரை மூணு தடவை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மாடலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, நடுவில் இருக்க ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரஷ் எடுத்துக்குவோம். நடுவில் இருக்க ரெண்டு நம்பர் இருக்குது பாருங்கள், நடுவில் இருக்க ரெண்டு நம்பரையும் ஒரு தடவை மைனஸ் பண்ணால் போதும். இப்போது eight point nine four minus three point five six, வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இப்போ பதினாலில் ஆறு போணுச்சுன்னா எட்டு, எட்டில் அஞ்சு போணுச்சுன்னா மூணு, எட் எட்டில் மூணு போணுச்சுன்னா ஐந்து, ஐந்து புள்ளி மூணு எட்டு தான் ஆன்சர். ஸோ நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையே இல்லை. நடுவில் உள்ள நம்பரை மட்டும் மைனஸ் பண்ணி போட்டால் போதும். இந்த மாதிரி மாடல் வந்துச்சுன்னா ஒரே நம்பரை மூணு தடவை பெருக்கி மைனஸ் மறுபடியும் ஒரே நம்பரை மூணு நம்பரை பெருக்கி வந்துச்சுன்னா அது மேலே உள்ளதை வண்டி பார்த்துடணும். கீழே எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மேலே அது மாதிரி இருந்துச்சுன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எயிட் அதான் ஆன்சர் வந்துச்சு. அடுத்து பாருங்கள், அதே மாடல் சம் தான். முந்நூற்றி நாற்பத்தி மூணு இன்ட்டு முந்நூற்றி நாற்பத்தி மூணு, அதே ஒரே நம்பரை மூணு தடவை பெருக்கி மைனஸ் நடுவில் மைனஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் கீழே அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரே நம்பர் மூணு மூணு தடவை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருந்தால் என்ன பண்ணணும், முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி பதிமூணை மைனஸ் பண்ணணும். பண்ணோம்னா ஜீரோ நாலில் ஒன்று போணுச்சுன்னா மூணு, மூணில் ஒன்று போணுச்சுன்னா ரெண்டு, இரநூத்தி முப்பது ஆன்சர் வந்துருச்சா? ஸோ இதுதான் சிம்பிளிஃபிகேஷன். அடுத்தது பாருங்கள், இதே மாதிரி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதை மூணு தடவை மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே நடுவில் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ப்ளஸ் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நடுவில் ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதோட இருநூற்றி பதினொன்று கூட்டினோம்னா எவ்வளோ வரும், ஆயிரம் வரும். இப்போது ஆயிரம் தான் ஆன்சர். நடுவில் ப்ளஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால நம்ம ப்ளஸ் பண்ணிட்டோம். இங்கே மைனஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால மைனஸ் பண்ணிட்டோம். ஆனால் நடுவில் உள்ளதை மட்டும் எடுத்து ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்த்து பண்ணிடணும். ஸோ இதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் எழுநூற்றி எண்பத்தாறு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் அதே ஒரு அதே நம்பரை ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அதே நம்பரை மைனஸ் பண்ணி ஹோல் ஸ்கொயர் பண்ணி நடுவில் மைனஸ் கொடுத்து ஒரு முறை பெருக்கி ஒரு முறை வகுத்து சொல்லியிருக்காங்க, ஒரு முறை பெருக்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பண்ணால் இது மாதிரி மாடலில் வந்துச்சுனாலே ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணி ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ஒரு முறை ப்ளஸ்ஸு ஒரு முறை மைனஸ்ஸு ஒரு முறை பெருக்கல் ஒரு முறை வகுத்தல் இது மாதிரி வந்துச்சுனாலே ஆன்சர் வந்து என்ன வரும், நாலு தான் வரும். எப்படி கொடுத்துருந்தாலும் சரி. ஆனால் ஒரு ஒரு நம்பரை ஒரே நம்பரை ப்ளஸ் பண்ணி ஒரே நம்பரை மைனஸ் பண்ணி ஒரே நம்பரை வகுத்து பெருக்குனா நாலு தான் ஆன்சர் வரும். இப்போ நம்ம பெரிய நம்பர் எடுத்துக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல நம்ம சின்ன நம்பர் எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒன் ப்ளஸ் டூன்னு வச்சுக்குவோம். எழு எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு பதிலாக ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி ஆறுக்கு பதிலாக ரெண்டுன்னு வச்சுட்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் அதே மாதிரி one minus two the whole square divided by ஒன்று இன்ட்டு ரெண்டு வச்சுட்டோமா. அப்போ ஒன்று ரெண்டும் மூணு, மூணு ஸ்கொயர் எவ்வளவு ஒம்பது. இப்போ ஒம்பது மைனஸ் இங்கே ஒன்று மைனஸ் ரெண்டு ஒன்று, இங்கே ஒன்று தான் வரும். கீழே ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ ஒம்போதில் ஒன்று பண்ணுச்சுன்னா எட்டு, எட்டு டிவைடட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. ஸோ எந்த நம்பரை வேணால் அதுக்கு பதிலாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்துங்க, நாலு தான் ஆன்சர் வரும். இந்த பாருங்கள், அதே மாதிரி தான் கீழே same question twenty three plus fifty six, ஒரு நம்பரை கூட்டியிருக்காங்க, மைனஸ் பண்ணியிருக்காங்க, மேலே ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க, ஒரு முறை வகுத்துருக்காங்க, ஒரு முறை பெருக்கிருக்காங்க. ஆன்சர் என்ன வரும், நாலு தான் வரும். இதே மாதிரி நீங்கள் வேறு நம்பரை